வடமதுரையில் பேரூர் திமுக சார்பில் பாகநிலை முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வடமதுரை பேரூர் திமுக சார்பில் பாகநிலை முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் கூட்டம் தென்னம்பட்டி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு வடமதுரை பேரூர் திமுக செயலாளர் கணேசன் தலைமை தாங்கினார். வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் வீரமணி ஜெயக்குமார் சிறப்புரையாற்றினார். அப்போது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிக அளவு வாக்குகளை பெற சிறப்பாக பணியாற்றுவது குறித்து உறுப்பினர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் வடமதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபாராணி கணேசன், பேரூர் நகர பொருளாளர் முரளிராஜன், துணை செயலாளர்கள் வீரமணி, அழகுமலை, அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன், கவுன்சிலர் தேன்மொழி, வார்டு செயலாளர்கள், பாகநிலை முகவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் சார்பணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக 2015 பொறுப்பேற்றதற்கு பிறகாக
இந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு தலைமை கழகத்தால் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டு வேடசந்தூர் தொகுதியில் உள்ள மூன்று ஒன்றியங்களிலும் ஊராட்சி வாரியாக கூட்டங்கள் நடத்தி, பேரூர் வாரியாக கூட்டங்கள் நடத்தி, இது இரண்டாவது கூட்டமாக இரண்டாவது மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த பேரூர் கழக செயலாளர் அவர்களுக்கும் இங்கு திரளாக வருகை தந்திருக்கும்.
ஓராண்டு கால பிரச்சாரம். இத நம்மளுடைய பூத்துல இருக்கிற ஒவ்வொரு பிஎல்சியும் பிஎல்ஏ இருக்கீங்க இல்லையா, இப்ப எல்லாரும் வந்திருக்கீங்கல்ல, வந்திருக்கிறவங்க எல்லாரும் இதை ஃபாலோ பண்ண செய்து இப்படி ஒவ்வொரு பிஎல்சியும் 10 10 பேர் இந்த பட்டியல தரணும். எப்படி எழுதணும் அப்படின்னா, அவங்க அந்த ஃபாலோ பட்டன்.